எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 29/6/2025, உத்தராயணம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், சதுர்த்தி பஞ்சமி. அன்னைக்கு நாளில் பஞ்சமி வழிபாடு ரொம்ப முக்கியம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் 1:30 வரை 2:30 வரை. 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி மதியம் 12:58 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய யோகம் 9 மணி வரை வஜ்ரம், பின்பு சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் 1 மணி வரை பத்தரை, பின்பு பவகரணம். இந்த நட்சத்திரம் காலை 10:20 வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராட நட்சத்திரங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகள்: ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. வாராகி அன்னை இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம். நம்ம சொல்றதை உடனே கேட்டு செவிமடுத்து கேட்கின்ற தெய்வம் வாராகி. இந்த பஞ்சமி நாள்ல அவர்களுக்கு பிடிச்ச இந்த வள்ளிக்கிழங்க நல்லா வேவிச்சு கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணீங்கன்னா அவ்வளோ மனம் குளிருவாங்க அந்த அம்மா. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்துல இது ஒன்று. அதாவது பழ வகைகளில் ப்ரொமோகிரானைட் மாதுளம்பழம் சுளை எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து கொடுக்கும் பொழுது அவ்வளவு அன்புப்பட்டு நமக்கு என்ன உன் குறை சொல்லு, முதல்ல உன் கதை உன்னோட வேலையை நான் முடிச்சு தரேன்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கும் அந்த அம்மாவோட பேச்சு. அதனால அந்த பஞ்சமி நாயகியை வழிபடுவோம், வெற்றி பெறுவோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல வாய்ப்பு, பணம் பல்கி பெருகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மகிழ்ச்சிகரமான எல்லாம் வல்ல இறை கிருபையால கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கின்றன. நீங்கள் வார்த்தைகள் கவனமா இருங்க, யார்ட்டையும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க இன்னைக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியாக இருந்தாலுமே சில பல விஷய வேலைகள்ல வந்து நம்ம நடக்கணும்னு நினைச்சு செஞ்ச வேலை நடக்க முடியாம போறதுக்கான வாய்ப்பு உண்டு இன்னைக்கு. அதனால அதை கண்டு கலங்க வேண்டாம். இன்று இருந்தால் என்ன, நாளை மாறிவிடும். தலை வலியை போக்கக்கூடிய வகையில் இன்று விஷயங்கள் வரும். அதனால் சற்று கவனமும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையிலும் குரு சூரியனோட சேர்க்கை ஒரு ஏகோபித்த ஒரு ஆற்றல், சுபமான சுப பலன்களை வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த வாய்ப்பே மிகப்பெரிய அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பை தேடி செல்லும் போதே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இன்னைக்கு சுபமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையிலும் இப்ப இன்னைக்கு இருக்கிற நாளோட நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகத்தோட நிலைமையெல்லாம் வந்து அற்புதமா இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பு, வெற்றி அடைவீங்க, மகிழ்ச்சி கிடைக்கும், என்றும் உங்கள் வாழ்வில் ஜெயம் நிலைத்திருக்கட்டும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப கடுமையான உழைப்பு, ஒரு போராட வேண்டிய நிலை, தொழிலில் வந்து அதிகபட்சமான போட்டி, உங்களோட பணியிடத்துல வந்து உங்களுக்கு நிறைய ப்ரெஷர், அதே மாதிரி நீங்க சகோதர உறவுகள் இருந்தாலும் அங்கேயும் உங்களுக்கு ப்ரெஷரு, எல்லா வகையிலும் இன்னைக்கு ப்ரெஷர் அதிகமாக உண்டு. அதனால வந்து உழைப்பு ஒரு பக்கம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும், கவனமா இருங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷன் அதிகமாக பார்க்காதீங்க. 4 3 7, 4 3 6ன்னா ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நேர்மையா சொல்லிட்டானே, எதுக்கு அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவான்னு. மற்றவர்கள் எப்படி இருக்கணும்னு நீங்க கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க யாரையும் மாற்ற வரவில்லை, நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு வாழ பழகி கொள்ளுங்கள். கன்னியை பொறுத்தவரையில உங்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் நிறைய வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அம்சங்கள் உண்டு. கவனமுடன் இருந்து வாழ்க்கையை சரி செய்து கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்கும். உதவி எங்கிருந்தோ ஒரு சில உதவிகள் கிடைத்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையில இந்த நாள்ல ஒரு வரவு, எங்கிருந்தோ ஒரு வரவு உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். அதை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் அப்படிங்கிற முயற்சி உங்களுக்கு பெருமளவில் வரும். அது நிச்சயமா கிடைக்கும் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி நண்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில ஒரு பெரிய லாபம், முன்னேற்றம், ஏற்றம் எல்லாமே உண்டு. அடிச்சு தூக்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஜெயிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தனுசுவை பொறுத்தவரை. ஏன்னா குருவின் பார்வை இருக்கும் வரையில் கவலை கொள்ள தேவையில்லை. எதை வேணாலும் செய்யலாம், துணிந்து செய்யலாம். அரகுற மனசோட செய்ய தேவையில்லை. வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. மகர ராசி அன்பர்களே, மகரத்திற்கு இன்று உற்சாகமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த ஒரு பக்தி பெருக்குடன் அன்னையின் வேண்டுதல், அன்னையின் வழி நின்ற பரதேசிகளுக்கு ஒரு வாய்ப்பு. திட்ட நினைச்சுக்காதீங்க. பரதேசின்னா அன்னையின் பாதத்துக்கு தான் பரம், அதை பிடித்து கொண்டிருப்பே தான் பரதேசி. நாமெல்லாம் சுதேசிகள். நமக்கு தேவையானதை நம்ம வச்சுக்கிறது இல்லை. நம்மளாம் சுயநலவாதிகள். அதனால நம்மளோட அதை சேர்த்துக்கூடாது. அன்னையின் பாதம் பணிந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு நாள். மகர ராசின்னு மட்டும் கிடையாது, எல்லாரும் நம்ம அன்னையின் பாதத்தை பிடிக்கும் போது ஜெயித்து வாழ்வில் வெற்றி பெறலாம். குறிப்பா அவங்களாம் இதை சிறப்பாக வழிபடுவாங்க. மகராசிக்காரங்களாம் பஞ்சமி தேவியை வழிபட்டு வெற்றி அடையக்கூடியவர்கள் அவர்களே. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இந்த நாள் மிகுந்த வெற்றி களிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எப்பொழுதும் உங்களுக்கு ஏறுமுகமாகவும் வெற்றி வாய்ப்புகளை தேடி தேடி வந்து தருகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால மகிழ்ச்சி கொண்டாட்டம் என்றும் உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில இந்த நாள் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். மீனத்திற்கான தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.